நாளைக்கு சமையலுக்கு எல்லாம் ரெடியான தம்பி? நாளைக்கு சமைக்கிறதுல ஒரு சிக்கல். என்ன சிக்கல்னா, நாளைக்கு எங்களால வர முடியாதுப்பா. காலையில ஃபங்க்ஷன் வச்சுட்டு இப்ப இப்படி சொன்னா எப்படிண்ணே? நான் வேணா வேற ஒரு டீமை ஏற்பாடு பண்றேன்ப்பா. தயவு செய்து அதை செஞ்சு கொடுங்கண்ணே. இவரு ஒரு ஆர்டிஸ்ட் ராஜே, நீ கரெக்டா அடையாளம் சொன்னா அச்சாசெல்லாம் அதே மாதிரி இவர் வரைஞ்சு கொடுத்துருவாரு. உங்க தாத்தா பாக்குறதுக்கு எப்படி இருப்பாரு? அவரு எங்க அப்பா மாதிரி ஒரு 70%, அதுக்கப்புறம் எங்க சித்தப்பா மாதிரி ஒரு 30% இருப்பாரு. நான் எங்க அப்பா அப்புறம் சித்தப்பாவோட போட்டோவை காமிக்கிறேன். மேடம் இப்ப பாருங்க, எங்க தாத்தா இப்படிதான் இருப்பாரு. அத்தை அங்க என்ன வெளியே பாத்துட்டு இருக்கீங்க? கோமதியும் அவ குடும்பமும் வந்துருவாங்கல்லம்மா. அதெல்லாம் கண்டிப்பா வருவாங்க அத்தை. எனக்கு ராத்திரி பூரா தூக்கமே வரல. நான் நினைச்சது நடக்க போகுதுல்ல, அதனாலதான். ஹாப்பி பர்த்டே அப்பத்தா. நல்லா இருங்கப்பா. அம்மாக்கு என்னோட வாழ்த்துலாம் தேவையே இல்லை, அவங்களுக்கு அவங்க பொண்ணோட வாழ்த்து தான் முக்கியம். உன்னால அங்க எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுடா. எங்களால எந்த பிரச்சனையும் வராதும்மா. டே பழனி, உன் மச்சான் என்ன திட்டம் வச்சிருக்கான்? அவருக்கெல்லாம் எந்த திட்டமும் இல்லைன்னு. குடும்பமா வந்து அம்மாவை பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு போகணும், அவ்வளவுதான். சரி எல்லாரும் போய் ரெடி ஆகுங்க, நம்ம கிளம்பலாம். மாமா, என் புடவைக்கு மேட்சா ஒரு சட்டை உங்களுக்கு நான் அயன் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. உன்னோட விருப்பத்துக்கெல்லாம் என்னால எதுவும் பண்ண முடியாது. இந்த புடவை எப்படி இருக்கு கதிர்? ரொம்ப நல்லா இருக்கே. இந்த புடவை உனக்கு ஞாபகம் இருக்கா கதிர்? நல்லா ஞாபகம் இருக்கே. இது நீ எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்த புடவை, மறந்துச்சா? எல்லாரும் கேட்டுக்கோங்க, நம்ம இப்ப எப்படி சந்தோஷத்தோட கிளம்புறோமோ அதே சந்தோஷத்தோட திரும்பி வரணும். யாராச்சும் ஏதாவது தப்பா பேசினா வார்த்தையை விட்டா காதுல வாங்காத மாதிரி வந்துடணும்.